ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு மிளகு பூண்டு வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நல்லா இரும்பு சத்தெல்லாம் நிறைய இருக்குது, கால்சியம் இருக்குது, நல்ல நார்ச்சத்து உள்ளது, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள கிழங்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு. இதை வந்து நம்ம வந்து எந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எப்படி காரம் இல்லாமல் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கணும், காரமும் இருக்கணும், ரொம்ப அதிக காரம் இல்லாமல் நல்லா அது எப்படி செஞ்சு கொடுத்தா நல்லா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும். குழந்தைங்களுக்கு இது அவசியம் இது கொடுக்கணும். அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நிறைஞ்சது. விட்டமின் சி எல்லாம் அதில் இருக்குது. நல்லா உள்ள ஒரு சத்துள்ள கிழங்கு. அப்படிப்பட்ட கிழங்கை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த பூண்டு மிளகு பூண்டு வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இதுக்கு நம்ம சக்கரவள்ளி கிழங்கு மிளகு பூண்டு பொரியல் செய்கிறதுக்கு இது வந்து நம்ம ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கிறேன். இது வெள்ளையாகவும் கிழங்கு இருக்கும், ஆனால் இந்த சிவப்பு கிழங்குல ரொம்ப சத்துக்கள் அதிகம். அதனால் இதை வந்து நம்ம எடுத்துருக்கோம். இதை வந்து இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இது வந்து ரொம்ப குழையக்கூடாது, ஓரளவுக்கு முக்காப்பாக தான் இருந்தால் போதும். இப்போ நம்ம அதை வந்து தோலை எடுத்துக்கலாம். அப்படியே தோலை எடுத்துட்டோன்னா ஈஸியாக வந்துடும். நம்ம எடுத்துட்டு இது கட் பண்ணலாம். இப்போ இந்த கிழங்கை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணிக்கணும். இதே கொஞ்சம் கூட தான் வெந்திருக்கு. நீங்கள் கொஞ்சம் முக்காப்பதான் இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் வெட்டுறதுக்கு கட் பண்ணுறது உடையாமல் வரும். அப்படியே ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப லேசாகலாம் வேக வச்சதுனால இல்லை, கொஞ்சம் மொத்தமாகவே போடுங்க. இந்த மாதிரி அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சாச்சு. நம்ம அடுப்பில் ஒரு பேனை வச்சு நம்ம ஆயில் சேர்த்து இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க, இதுக்கு நம்ம ஒரு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு 1/4 கிலோ நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகுத்தூள், 4 பூண்டு பல் 1 2 தட்டி வச்சுருக்கோம், 2 கருவேப்பிலை கொத்தமல்லி கருவேப்பிலை 2 கொத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக மல்லித்தழை, நம்ம வந்து சால்ட்டு வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதுக்கு வந்து 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 2 3 4, 4 ஸ்பூன் ஆயில் போதும். இப்போ ஆயில் காயட்டும்.
இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம அதை வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து 2 கொத்து அந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட 4 பூண்டு பல்லு 1 2 தட்டி வச்சுருக்கோம், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். வதங்கட்டும். லேசாக வதக்கி கொடுத்துக்கலாம். அந்த பூண்டு வந்து அந்த பச்சை வாசனை போகணும். ரொம்ப அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். வதங்கட்டும். இப்போ பூண்டு கருவேப்பிலை வதங்கிருச்சு. இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்க இதில் எடுத்து போட்டுக்கலாம். எல்லா கிழங்கையும் இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்டாக இருக்கும். நம்ம சும்மா அவிச்சு சாப்பிடுவோம். அதை வந்து இந்த மாதிரி கொடுத்து பாருங்க, இதில் செஞ்சு கொடுத்து பாருங்க, அது டேஸ்ட் வித்தியாசமாக தெரியும். மிளகாத்தூள்லாம் போட்டு வறுக்கலாம். நம்ம அந்த மாதிரி போட்டோம்னா கொஞ்சம் காரத்தன்மைகள் இருக்கும். இந்த மாதிரி போடுறது ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இந்த பெப்பர் பூண்டு சேர்ற போது ரொம்ப டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். இதை இப்படி உடஞ்சி போயிடாம நம்ம இதை மெதுவாக இந்த மாதிரி ஏந்தல் தோசை கரண்டி இந்த மாதிரி இது இல்லை ஏந்தலான கரண்டியில் வச்சு இதுனீங்கன்னா உடையாது. இதோட நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் சால்ட்டு சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு உள்ள சால்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதோட 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள். இதை நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு அப்படியே பிரட்டி பிரட்டி எடுங்க, நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அதில். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை லேசாக தூவி விட்டுக்கலாம். நமக்கு இது இப்போ ரெடி ஆயிடுச்சு, போதும். அப்படியே இறக்கிடலாம்.